நம்மளோட நிலத்தை பத்தி நமக்கு தெரியாதனாலதான் அரசாங்கம் கொடுக்குற இந்த மாதிரியான திட்டங்களை பத்தி நமக்கு தெரியாமலே இருக்கு. முதல்ல நிலத்தை வந்து ரெண்டு வகையா வந்து பிரிப்பாங்க. என்னன்னா நஞ்சை நிலம், புஞ்சை நிலம் பிரிப்பாங்களா? இந்த நஞ்சை நிலங்கிறது என்னன்னா, அதாவது நீர்ப்பாசன வசதிகளோட கொண்ட, அதாவது 2ல இருந்து 3 போக வந்து விளையக்கூடிய நிலத்தை வந்து நஞ்சை நிலம்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஏரி பாசனம், குளத்து நீர் பாசனம், இந்த ஆறுல இருந்து வர நீர் பாசனம், இதை வச்சு வந்து இந்த பயிரை வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அதே மாதிரி புஞ்சை நிலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா,
புஞ்சை நிலம்னா என்னன்னா வானம் பார்த்த பூமி. ஆனா நீர் ஆதாரத்துக்காக போரு, கிணறு இதெல்லாம் பயன்படுத்துவாங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அரசாங்கம் வந்து இந்த நஞ்சை நிலத்தையும் புஞ்சை நிலத்துக்கும் வந்து ஒரு விதமான விவசாயிகளோட நிலத்தை அடிப்படையா வச்சு 3 தரமா வந்து பிரிக்கிறாங்க. நஞ்சை நிலம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், இந்த 1.25 ஏக்கருக்கு உள்ள வந்து நீங்க நிலம் வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து குறு விவசாயி அப்படிங்கிற வகைக்குள்ள வந்துருவீங்க. அதே 1.25ல இருந்து இந்த 2.5 ஏக்கருக்குள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து சிறு விவசாயிங்கிற இடத்துக்குள்ள வந்துருவீங்க. அதே இந்த 2.5 ஏக்கருக்கு மேல வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க பெரிய விவசாயி அப்படிங்கிற இதுல வந்துருவீங்க. இது அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி புஞ்ச நிலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா,
புஞ்ச நிலத்துல பாத்தீங்கன்னா குறு விவசாயினா 2.5 ஏக்கராக்குள்ள, சிறு விவசாயினா 2.5 ஏக்கரால இருந்து 5 ஏக்கரா வரைக்கும். இதுவே பெரு விவசாயினா 5.5 ஏக்கராக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் பெரு விவசாயி.
இதே மாதிரி இந்த ரெண்டு இதுக்குமே வந்து என்னன்னா அதாவது சொட்டு நீர் பாசனத்துக்காக வந்து அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு வந்து மானிய விலையில வந்து உங்களுக்கு வந்து சொட்டு நீர் வந்து போட்டு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து சிறு விவசாயி இல்ல குறு விவசாயிங்கிற இந்த வகைக்குள்ள நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா ரெண்டுலயுமே வந்து உங்களுக்கு வந்து 100% வந்து மானியம் வந்து கொடுப்பாங்க. அதே வந்து இந்த ரெண்டுலயுமே வந்து பெரு விவசாயி அப்படிங்கிற வகைக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா 75% மானியம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாம இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் எங்க போய் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நாங்க டீட்டெயிலா சொல்றோம்.